Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா ரமணி, வயது முப்பத்தொம்போது வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா ரிஷபம் ராசி, கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பிசிஏ வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைங்கள தான் குழந்தைகள் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் டிகிரி படித்து முடித்த மாப்பிள்ளையாக தான் வேணும், ஒரு கவர்மெண்ட் ஜாப்போ இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிற மாப்பிள்ளையாக தான் வே இருக்க வேணும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இப்போ வேலை இருந்துட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை வேலையே இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும், ஃபினான்ஸ் மூலிமா இவங்களுக்கே ஹெல்ப் பண்ணி வேலை வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் குடி எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏழையாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் படித்த மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து நாலு வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நல்லா வசதியாக தான் வாழ்ந்துட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க லேண்டுன்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு எண்பது ஏக்கருக்கு மேலே தான் காடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க லேண்டுன்னு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க ந நகைக்கும் பணத்துக்கும் பஞ்சமே இல்லை, நல்ல கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மா இவங்களோட முகவரின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க வந்து ஒரே ஒரு அண்ணா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ணா வந்து ஃபாரினில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா கோகிலா, வயது முப்பத்தஞ்சு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் செங்குந்தர் முதலியார் பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மேசம் ராசி, அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பிகாம் வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பிகாம் பிஎட் ப படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட வேலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மாதம் இதில் ஒரு அறுபதாயிரரூவா சம்பளம் வாங்குறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அறுபதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் சொந்த மாமாவே மேரேஜ் பண்ணி கணவன் அவங்கள இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்களாக தான் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைங்களாக தான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்லா படித்த மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களும் நல்லா வசதியாக தான் வாழ்கிறதா சொல்லியிருக்காங்க. பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை அப்படின்ட்டு வீட்டோட மாப்பிள்ளை வந்துட்டால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா விழுப்பூரில் விழுப்புரத்தில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.